வணக்கம். India kootani ஆட்சிக்கு வந்தால் யார் யாருக்கு அமைச்சர் பதவி தெரியுமா? கன்ஃபார்ம் லிஸ்டில் உள்ள முக்கிய தலைகள் இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலில் India kootani ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் எந்தெந்த வேட்பாளர்கள் எல்லாம் அமைச்சர்கள் ஆவார்கள் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தல் இறுதி கட்டத்தை நெருங்கியுள்ளது. நாளை லோக்சபா தேர்தலில் கடைசி கட்ட தேர்தல் நடக்க உள்ளது. தற்போதைய நிலவரப்படி பெரும்பாலான கருத்து கணிப்புகள் பாஜக அல்லது என்டிஏ கூட்டணி வெல்ல வாய்ப்பு இல்லை என்று கூறுகின்றன. சில கணிப்புகள் மட்டும் பாஜக ஆட்சி அமைக்கும் என்று கூறுகின்றனர். இந்த நிலையில் ஒருவேளை India kootani வெற்றி பெறும் பட்சத்தில் இந்திய கூட்டணியிலிருந்து அமைச்சர்களாக மாற வாய்ப்புள்ள டாப் தலைவர்களின் லிஸ்ட் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் rahul gandhi அவர்கள் பிரதமர் பதவிக்கான ரேஸில் இருக்கிறார். அது தவிர அவருக்கு முக்கிய அமைச்சரவை கூட தரப்படலாம். இவர் உத்தரப்பிரதேசத்தில் ரேபரேலி மற்றும் கேரளாவில் வயநாடு தொகுதிகளில் போட்டியிடுகிறார். அடுத்து உத்தரப்பிரதேசத்தில் கன்னௌஜ் தொகுதியில் களமிறங்கும் சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் அவர்கள் வெற்றி பெற்றால் இவருக்கும் அமைச்சர் பதவி கொடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. அடுத்து தமிழ்நாட்டில் காங்கிரஸ் எம்பி கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் சிவகங்கை தொகுதியில் மீண்டும் களமிறங்கியுள்ளார். India kootani ஆட்சிக்கு வரும் பட்சத்தில் இவரும் அமைச்சராக வாய்ப்புள்ளன. அதேபோல் கேரளாவில் காங்கிரஸ் நிர்வாக பொதுச் செயலாளர் எம்பி கே சி வேணுகோபால் அவர்கள் ஆலப்புழா தொகுதியில் களமிறங்கியுள்ளார். India kootani ஆட்சிக்கு வரும் பட்சத்தில் இவரும் அமைச்சராக வாய்ப்புள்ளன. மேலும் கேரளாவில் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் சசி தரூர் அவர்கள் திருவனந்தபுரம் தொகுதியில் களமிறங்கியுள்ளார். இவர் வெற்றி பெறும் பட்சத்தில் இந்திய கூட்டணியின் சார்பாக இவரும் அமைச்சராக வாய்ப்புள்ளது. அடுத்து திமுக சார்பாக எம்பி கனிமொழி அவர்கள் தூத்துக்குடியில் களமிறங்கியுள்ளார். India kootani ஆட்சிக்கு வரும் பட்சத்தில் இவர் அமைச்சராக வாய்ப்புகள் உள்ளன. மேலும் திமுகவிற்கு மூன்று முதல் நான்கு அமைச்சரவை பதவிகள் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்து ஆம் ஆத்மி மேற்கு டெல்லி வேட்பாளர் மஹபால் மிஸ்ரா அவர்கள் அந்த கட்சியில் கவனம் பெறும் நிலையில் அவருக்கும் அமைச்சர் பதவி கிடைக்கலாம் என்று கூறப்படுகிறது. அடுத்து திமுக சார்பாக ஆ ராசா அவர்கள் நீலகிரியில் களமிறங்கியுள்ளார். India kootani ஆட்சி கூறும் பட்சத்தில் இவரும் அமைச்சராக வாய்ப்புகள் உள்ளன. இவர் ஏற்கனவே அமைச்சராக இருந்த அனுபவம் கொண்டவர் என்பதால் அமைச்சர் பதவி பிடிக்க கூடுதலான வாய்ப்புகள் உள்ளன என்றும் கூறப்படுகிறது. அடுத்து இந்திய கூட்டணியில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியும் இடம்பெறும் பட்சத்தில் கிருஷ்ணாநகர் மேற்குவங்க வேட்பாளர் மஹுவா மொய்த்ரா அவர்கள் அமைச்சராக வாய்ப்புகள் உள்ளன. அடுத்து காங்கிரஸ் சார்பாக கடப்பா தொகுதியில் போட்டியிடும் ஒய் எஸ் சர்மிளா அவர்கள் ஆந்திர பிரதேசத்திலிருந்து அமைச்சராக வாய்ப்புகள் உள்ளன. அடுத்து மத்திய சென்னையில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் தயாநிதி மாறன் அவர்கள் ஏற்கனவே அமைச்சராக இருந்தவர். அவருக்கு மீண்டும் அமைச்சர் பதவி கிடைக்க வாய்ப்புள்ளன. அடுத்து ராஜஸ்தான் ஜாலூர் தொகுதியில் போட்டியிடும் அசோக் கெலாட் மகன் வைபவ் கெலாட் அவர்கள் அங்கே அமைச்சராகும் வாய்ப்புகள் உள்ளன. அடுத்து பெங்களூருவில் காங்கிரஸ் சார்பாக போட்டியிடும் முன்னாள் எம்எல்ஏ சௌமியா ரெட்டி அவர்கள் பெங்களூர் தெற்கில் தேஜஸ்வி யாதவை தோற்கடித்தால் அமைச்சராக வாய்ப்புகள் உள்ளன என்று கூறப்படுகிறது. அடுத்து காங்கிரஸ் வேட்பாளர் திருவள்ளூர் தொகுதி சசிகாந்த் செந்தில் அவர்கள் வெற்றி பெறும் பட்சத்தில் அவருக்கும் அமைச்சர் பதவி கிடைக்க வாய்ப்புள்ளது. அடுத்து உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸ் அம்ரோஹா வேட்பாளர் டேனிஷ் அலி அவர்கள் அமைச்சராக வாய்ப்புகள் உள்ளன. அடுத்து சிபிஎம் சார்பாக மதுரை வேட்பாளர் சு வெங்கடேசன் அவர்கள் அமைச்சராக வாய்ப்புகள் உள்ளன. அதேபோல் சிபிஎம் சார்பாக வடகர வேட்பாளர் சைலஜா டீச்சர் அவர்கள் அமைச்சராக வாய்ப்புகள் உள்ளன. இவை அனைத்தும் தோராயமான லிஸ்ட் மட்டுமே. ஒருவேளை லோக்சபா தேர்தலில் இம்முறை India கூட்டணி வெற்றி பெறும் பட்சத்தில் இவர்கள் அனைவருக்கும் அமைச்சர் பதவி வழங்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளன என்று கூறப்படுகிறது. ஜூன் நான்காம் தேதி மக்களின் தீர்ப்பு எப்படி இருக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.